Irregular period என்னதான் பண்றது?
உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த தினமும் ரெண்டு ஸ்பூன்.
லயன் டேட் சிரப்.
ராமநாதபுரத்தில் உள்ள சமூக நீதி மாணவர் விடுதியில் ஏழாம் வகுப்பு மாணவர் ஒருவரை தாக்கிய பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள் மூவர் விடுதியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளனர். தாக்குதல் தொடர்பான காட்சிகள் வெளியான நிலையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தாக்குதலுக்கு உள்ளான ஏழாம் வகுப்பு மாணவர் பனிரெண்டாம் வகுப்பு மாணவர் ஒருவரின் பாட நோட்டை கிழித்ததாக கூறி தாக்குதல் நடத்தப்பட்டதாக கூறப்படும் நிலையில் தாக்குதலுக்கு உள்ளான மாணவரும் விடுதியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார்.
இர்ரெகுலர் பீரியட் என்னதான் பண்றது?
உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த தினமும் ரெண்டு ஸ்பூன்.
லயன் டேட் சிரப்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.